ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக ஒரு டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் after to after end வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது பாம்பு, பாம்புனாலே படையே நடுங்குன்னுவாங்க. அந்த பாம்பு நம்ம வீட்டுக்கு வந்தால், அதாவது இது எதை பற்றினா, நம்ம வீட்டுக்குள்ள எந்த உயிரினம் வந்தால் என்ன வித பயன்கள், அதாவது பண நஷ்டமா இல்லை நோய் வருமா, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. இது முன்னாடியே வந்து நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க குறிச்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க. இது எல்லாமே வந்து கண்டிப்பா ஓரளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புற மாதிரி தான் இருக்கு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில நடந்துச்சான்ட்டு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. பாம்பு, பாம்புனாலே படையே நடுங்குன்னுவாங்க. அப்பேற்பட்ட பாம்பு நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் வருமானம் வந்து அதை பாதிக்குங்க. அதாவது பண நஷ்டம், பண கஷ்டம் வர ஆரம்பிக்கும். அது அதுக்கப்புறமா இரண்டாவதாக நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா வௌவாலுங்க. வௌவால் வந்தால் மன கஷ்டம் வருங்க. தவளை வந்தால் நம்ம உடம்புக்கு ஏதோ ஒரு வித நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். கரையான் உங்களுக்கு தெரியும் பாத்தீங்களா, அந்த கரையான் வந்தா பணம் வந்து கரைந்து போகும். அதாவது ஏதோ ஒரு வகையில நம்ம கிட்ட இருக்கிற சேமிப்பு பணம் எல்லாமே வந்து கரைய தொடங்கும். அதுக்கப்புறம் வந்து கருங்குளவி, தீயவை நடக்க போகிறது என்று அர்த்தங்க. குரங்கு வீட்டுக்கு வந்துச்சுன்னா எதிரிகள் பக்கத்திலேயே இருக்காங்க, எச்சரிக்கையாக இருங்க என்று அர்த்தங்க. மூட்டை பூச்சி வீட்டுக்கு வந்துச்சுன்னா, மூட்டை பூச்சி வந்து வீட்டுக்கு வந்தால் தரித்திரியம் உண்டாகும். தேரை, தேரை தவளை இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த தே தவளையிலேயே வந்து தேரை தவளைன்னு சொல்லுவோம். அந்த தேரை வீட்டுக்கு வந்துச்சுன்னா சண்டை சச்சரவு அதிகமாக உண்டாகும். ஆமை, அதுக்கப்புறம் உடும்பு, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வந்தாலும் தீராத கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. தேலு, அதுக்கப்புறம் பூரான், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு உங்க வீட்டுக்கு வந்தாலும் தீய சக்திகள் வீட்டுல இருக்கு அப்படின்றது அர்த்தம். அதுக்கப்புறமா வந்து தேனீக்கள், தேனீக்கள் வந்து உங்க வீட்டுக்குள்ளேயோ இல்ல உங்க வீட்டு பக்கத்துலயோ இந்த தேன் கூடு கட்டி இருந்துச்சுன்னா எதிர்மறை சக்தியை கொண்டு வருங்க. அதுக்கப்புறமா வந்து சிகப்பு எறும்பு, சிகப்பு எறும்பு நிறைய பேர் சிகப்பெரும்பா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பா சிகப்பு எறும்பு சின்னதா இருக்கு, அதுதான் வந்து நமக்கு வந்து அதிகமா வந்து கடிக்க ஆரம்பிக்கும். மற்ற எறும்பு கடிச்சா கூட நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இதை வந்து கடி எறும்புனே சொல்லுவாங்க. இந்த எறும்பு வீட்டுக்கு வந்துச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவு குடும்பத்துல வந்து நிலவி வரும். கருப்பு பட்டாம்பூச்சி வந்துச்சுன்னா ஆபத்துங்க, ஆபத்து உங்களை தேடி வரப்போது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்ட்டு நம் முன்னோர்கள் நமக்கு உணர்த்துறாங்க. கருப்பு பூனை வீட்டுக்கு வந்துச்சுன்னா வீட்டுல உள்ள உள்ளவங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா வரப்போகுதுன்னு அர்த்தங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே